முதல் வடிவம் ஆதிலக்ஷ்மி. தோற்றம்: ஆதிலக்ஷ்மி பொன்னாலான கைகளை உடையவராக காட்சி தருகிறார். இவர் பொலிவு, அழகு, கருணை பொழியும் அருட்கண்கள் உடையவராக அபயகரமோடு காட்சி தருகிறார். பூமாலை அணிந்து தாமரை மலரில் வசிப்பவர். குறைவில்லாத அணிகலன்கள் பல வகைகளை அணிந்தவர். சகல விதமான கலை இலக்கியங்கள் எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக விளங்குபவர். பேரொளி பிழம்பை உடையவர். தங்கம் போன்று ஜொலிக்கும் சிவந்த பட்டு அணிந்து தனது இருபுறத்தை சுற்றிலும் அழகு வெள்ளம் சூழ்ந்து பெருட்காட்சி அளிப்பவர். சக்தியின் திருநாமத்தை உடையவராக அழகுக்கெல்லாம் அழகு செய்பவராக மூல முதலுமான ஆதிலக்ஷ்மி காட்சி தருகிறார்கள். இவரை மகாலட்சுமி என்றும் அழைக்கலாம். ஆதி என்பதற்கு மூலாதாரம் மற்றும் நிலைத்திருப்பவர் என்று பொருள். இவர் பாற்கடலை கடைந்த போது தோன்றிய அன்னை. வழிபடுவதால் சிறப்புகள்: ஆதிலக்ஷ்மி அன்னையை வழிபடுவதால் நோயில்லாத வாழ்வும், தடை தாமதம் இல்லாத காரிய வெற்றியும், நினைத்ததை விட சிறப்பான பலன்களும், என்றும் வளங்களை நிலைத்திருக்கும் தன்மையையும் வழங்குபவர். இரண்டாவது வடிவம் சந்தானலட்சுமி. தோற்றம்: எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுபவராக, தலையில் பின்னலாக சடைகள் உடையவராக, வெள்ளை தாமரையில் அமர்ந்து தான் இருபுறமும் தீபம், சாமரம் இவைகளுடன் பணிப்பெண்கள் அணிவகுத்து நிற்க ராஜ மரியாதையுடன் அபய கரத்துடன் இரு கரங்களில் நிறைகுடம் ஏந்தியவராக கருணையே வடிவமாக அருள் பாலிப்பவர் இந்த சந்தானலட்சுமி. வழிபடுவதன் பலன்கள்: சந்தானம் என்றால் குழந்தை செல்வம் என்று பொருள். ஒரு வம்சம் தழைத்து வளர குழந்தை செல்வம் இன்றியமையாதது. இத்தகைய குழந்தை செல்வத்தை வழங்குபவர் சந்தானலட்சுமி. இவரை வழிபட வாழ்வின் முக்கிய செல்வமான குழந்தை செல்வத்தை வழங்குபவர். அத்துடன் நல்ல குடும்பம், நல்ல உற்றார் உறவினர்கள் ஆகியவரையும் வழங்குவார். தோற்றம்: